அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியேன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, பலர் நம்மிடம் கேட்ட ஒரு வினாவுக்கான பதிலை எல்லோரும் தெரிந்து கொள்ளும் விதமாக என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஐயா, என்னுடைய ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த பிறவியில் மோட்சம் கிடைக்குமா, ஞானம் கிடைக்குமா, இதை சொல்லுங்கள் என்று கேட்பவர்கள் அநேகம். sidhavithya உபதேசம் பெற்று தீட்சை பெற்று வாசி பயிலக்கூடியவர்களும் இதை கேட்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஏன், சித்தாசிரமத்திலே இருக்கும் சிலரும் நம்மிடம் இதை கேட்டிருக்கிறார்கள். வயதிலே மூத்தவர்கள், இளையவர்கள் என்று இல்லாமல் பலரும் நம்மிடம் இதை கேட்டிருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு சொல்லிய பதில் ஒன்றுதான். நீங்கள் சுவாமி சிவானந்த பரமஹம்சரை நம்புங்கள், சித்தர்களை நம்புங்கள், உங்கள் ஆன்மாவை நம்புங்கள், ஜோதிடத்தை நம்ப வேண்டாம் என்பதே அது. இந்த வகையான வினாக்களை என்னிடத்தே சகோதர சகோதரிகள் விடுக்கும் போது உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி மறுத்திருக்கிறேன். சாமானியர்களுக்கு கோள்கள் வேலை செய்வதைப் போல யோக வாழ்க்கை வாழ்ந்திருப்பவர்களுக்கு கோள்கள் வேலை செய்வது இல்லை. யோக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் உடலிலே சுத்த உஷ்ணம் அதிகரித்து அவர்களுடைய பிராணசக்தியின் வெளிப்பாடு என்பது அதிகரித்து காணப்படும். இந்த அதிகரித்த பிராணசக்தி வெளிப்பாட்டை ஊடுருவி கோள்களின் கிரணங்கள் யோகியை பாதிப்பதில்லை. இதை பிராண சிகிச்சை என்கிற முறையை பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்னர் ஆரா, அவுட்டர் ஆரா என்கிற பெயரிலே இதை பற்றி பேசுகிறார்கள். இந்த பிராண சிகிச்சை பற்றி சொல்லும்படியாக சிலர் கேட்டிருந்தார்கள். அதை பற்றி பின்பு விரிவாக பதிவுகளிலே பார்க்கலாம். இங்கே ஒருவருடைய ஜாதகத்தை கொண்டு அவர் பிறவியிலேயே ஞானியா இல்லையா, அவருக்கு இந்த பிறவியிலே மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பற்றி சொல்லும்படியாக கேட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த வரையிலும் பெரிய அளவிலே விரிவாக சொல்லாமல் சுருக்கமாக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
கோள்களிலே வியாழன் என்கிற கோள் ஞானகாரகன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வியாழன் என்கிற கோளின் அதிபதி தட்சிணாமூர்த்தி என்று சொல்லுவார்கள். தென்முகம் பார்த்திருக்கும் கடவுள், தென்முக கடவுள் என்று சொல்லுவார்கள். ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் இந்த வியாழன் அல்லது தட்சிணாமூர்த்தியின் அனுகிரகத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறது. இங்கே கட்டத்திலே உங்களுக்கு ஒன்று காட்டப்பட்டிருக்கிறது. மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய வீடுகளிலே குரு காட்டப்பட்டிருக்கிறது. வியாழன் என்கிற குரு பகவான் காலபுருஷனுக்கு 1, 5, 9 இடங்களிலே தங்கியிருந்தால் இயல்பாகவே அவர்களுக்கு பிறவி ஞானம் இருக்கும் அல்லது முற்பிறவி ஞானத்தின் தொடர்ச்சி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்று இடங்களிலே குரு இருக்கும் போது குரு தனது 5வது மற்றும் 9வது பார்வைகள் மூலமாக மற்ற இரண்டு வீடுகளையும் பார்த்துவிடக்கூடிய அதிசயம் இருக்கிறது. மேஷத்திலே இருக்கும் குரு 5வது பார்வையாக சிம்மத்தையும் 9வது பார்வையாக தனுசையும் பார்த்துவிடும். சிம்மத்திலே இருக்கும் குரு 5வது பார்வையாக தனுசையும் 9வது பார்வையாக மேஷத்தையும் பார்த்துவிடும். தனுசிலே இருக்கக்கூடிய குரு 5வது பார்வையாக மேஷத்தையும் 9வது பார்வையாக சிம்மத்தையும் பார்த்துவிடும். இது ஒரு வினோதமான அமைப்பு. இந்த மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய குரு இந்த மூன்று இடங்களையும் பார்த்துவிடும். மேஷம் செவ்வாயின் வீடு, காலபுருஷனுக்கு முதல் வீடு. சிம்மம் சூரியனின் வீடு, இது காலபுருஷனுக்கு 5வது வீடு. தனுசு குருவின் வீடு, இது காலபுருஷனுக்கு 9வது வீடு. இந்த மூன்று வீடுகளோடு வியாழன் சம்பந்தப்பட்டாலும் அவர்களுக்கு இயற்கையாகவே ஞானம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக வியாழக்கிழமை பிறந்தவர்கள், பிறவியன் 3 பிறந்தவர்கள், ஆங்கில தேதிக்கும் இதை வைத்து சொல்லப்படுவது ஓரளவு பொருந்தியே போகிறது. பிறந்த தேதி 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளாக இருந்தால் இயல்பாகவே அவர்கள் குரு ஆதிக்கம் கொண்டு பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரியான அமைப்பை கொண்டு பிறந்திருப்பவர்கள் உங்களுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்களாக இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருந்தாலும் இயல்பாகவே ஞானம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் மிதுன ராசியிலே அமைந்திருக்கும். புதன் அறிவுக்கு காரகன், அங்கே ஞானத்திற்காரகனாக இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரத்திலே மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் சம்பந்தப்பட்டால் இயல்பாக ஞானம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தின் 3 பாதங்கள், முதல் 3 பாதங்கள் கும்ப வீட்டிலும், 4வது பாதம் மீன வீட்டிலும் இருக்கிறது. மீனத்திலே இருக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம் குருவின் வீட்டிலேயே அமைவதால் அங்கே மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் சென்று தங்கும் போது இயற்கையாக ஞானம் இருக்கும் என்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக வீட்டிலே செவ்வாயின் வீட்டிலே விழுகிறது. முதல் 3 பாதங்கள் துலாம் வீட்டிலே சுக்கிரன் வீட்டிலே விழுகிறது. இந்த நட்சத்திரங்கள் பெரிய அளவிலே ஞானத்திற்கான தாக்கத்தை கொடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே பொதுவாக சொல்லப்படக்கூடிய விடயங்கள். அடுத்து குரு லக்னத்தை பார்த்தால் குருவின் லக்னத்திலே கேது சம்பந்தப்பட்டிருந்தால், கேது லக்னத்துக்கு 12ஆம் பாவகத்திலே சம்பந்தப்பட்டிருந்தால், குருவும் கேதுவும் ஏதாவது ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டிருந்தால் ஞானம் இயல்பாக வாய்க்கும் என்று சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு தனுசு லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்து லக்னத்தின் நட்சத்திரம் என்பது மூலமாக இருந்தால் அது கேதுவின் நட்சத்திரம் என்று ஆகும். இது இயற்கையாகவே ஞானத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுகிறது. மேலும் குரு தனுசு லக்னக்காரர்களை தன்னுடைய பார்வையால் பார்த்துவிட்டால் இது இன்னும் வலுப்பெறும் என்று சொல்லப்படுகிறது. மோட்சகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கேது 12ஆம் பாவகத்திலே சம்பந்தப்பட்டு விட்டால் அது இன்னமும் வலுப்பெறும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அப்படி என்றால் இந்த கிரக அமைப்புகள் கொண்டவர்கள்தான் ஞானத்திற்கு தகுதியானவர்களா, அவர்களுக்கு மட்டும்தான் ஞானம் கிடைக்குமா என்று தவறுதலாக யாரும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். உங்களுடைய பிறந்த லக்னம் எதுவாக இருந்தாலும், எந்த ராசி நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும் எல்லோருக்கும் இந்த உலகிலே ஞானத்தை அடைவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த வாய்ப்புகளை சரியாக பற்றி பிடித்துக் கொண்டவர்கள் நிச்சயமாக முத்தி மோட்சத்தை பெறுகிறார்கள். வாய்ப்பை நழுவ விட்டவர்கள்தான் தன்னுடைய பிறவியிலே சிக்கலை சந்திக்கிறார்கள். இங்கே ஒரு கைரேகை படம் காட்டப்பட்டிருக்கிறது.
மேலே விரல்களுக்கு கீழே காட்டப்பட்டிருக்கக்கூடிய ரேகை என்பது இருதய ரேகை என்று சொல்லப்படும். கட்டை விரலுக்கு அடுத்தபடியாக காட்டப்பட்டிருக்கும் ரேகை என்பது ஆயுள் ரேகை என்று சொல்லப்படும். நடுவிலே ஒரு கோடு வருகிறதே, இந்த கோடு புத்தி ரேகை என்று சொல்லப்படும். இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையிலே இங்கே காட்டப்பட்டிருப்பதைப் போல ஒரு பெருக்கல் அடையாளம் போல உங்கள் கையிலே ரேகை அமைப்பு இருந்தால் இது ஞான ரேகை என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் ஞானம் பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒரு கணக்கின் அடிப்படையிலே சொல்லப்பட்டவை. இவை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. திருவள்ளுவநாயனாரின் கூற்றுப்படி எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராகப் பெறின் தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நாம் செய்யக்கூடிய தவத்தின் தன்மைக்கேற்றபடியாக நமக்கு பலன் கிடைத்தே தீரும். குரு வியாழன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அடங்கிய மனமே சத்குரு. நீங்கள் மனதை அடக்கி பழகிவிட்டால் உங்களுக்கு நிச்சயமாக குருபலம் என்பது வாய்த்துவிடும். ஒன்றை மாத்திரம் சொல்லலாம். இங்கே நாம் சொல்லிய சில விளக்கங்கள் அடிப்படையிலே குருபலம் மிகுந்து காணப்படுபவர்கள் குருதி வகையிலே ஓ பாசிட்டிவ் என்கிற குருதி வகையை சார்ந்து பிறந்திருப்பவர்கள் மற்றவர்களை காட்டிலும் சற்று கூடுதலாக ஞானம் பெறுவதற்கான வாய்ப்பு கொண்டவர்களாக கருத வேண்டும். எல்லோருக்கும் ஞானம் கிடைக்கும். ஆனால் இங்கே சொல்லப்பட்ட இந்த அமைப்புகளை கொண்டு பிறந்திருப்பவர்களுக்கு ஞானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன்றியும் இவர்களுக்கு சற்று சுலபமாகவே ஞானம் என்பது வாய்த்துவிடும். ஓட்டப்பந்தயத்திலே இன்று தோற்று போனவர் நாளை முதல் பரிசு பெற்றுவிட முடியும். விடாப்பிடியும் தீவிர குருபக்தியும் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் உண்மை நேர்மையின் மீது நாம் காட்டக்கூடிய ஈடுபாடும் நம்மை மேல்நிலைக்கு இட்டுச் செல்லும். அடியனுடைய அனுபவத்திலே பலரை பார்த்திருக்கிறேன். வயதிலே முதிர்ந்தவர்கள், பல காலமாக யோக பயிற்சி செய்யக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் பேச்சிலே கருணை என்பது கிஞ்சித்தும் இல்லாமல் கோபக்குணத்தை காட்டுவதும் வெறுப்பை காட்டுவதுமாக அவர்கள் இருப்பதையும் பார்த்திருக்கிறேன்.
என்னதான் யோக பயிற்சி செய்திருந்தாலும் மனப்பக்குவம் என்பதை அடையாத ஒருவர் யோக வெற்றியை பெற முடியாது. இங்கே நாம் சொல்லிய கோள்கள் அமைப்பு, கை ரேகை அமைப்பு ஆகியவற்றை கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் தங்கள் குடும்பத்தினரால், உறவினரால், நண்பர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். பெரிய அளவிற்கு குடும்பத்தாரிடமிருந்து அன்பு, அனுசரணை, நெருக்கம் என்பது இருக்காது. காரணம், குடும்ப உறவுகளோடு அதிக நெருக்கத்தை காட்டக்கூடியவர்களாக இவர்கள் இருந்துவிட்டால் இவர்கள் ஞானத்தை நோக்கி செல்ல மாட்டார்கள் என்பதற்காக வெறுப்பும் சலிப்பும் உலகியல் வாழ்க்கையிலே பிடிப்பில்லாத தன்மையும் தான் பொதுவாக இவர்களிடத்திலே காணப்படும். அதிகம் தனிமையை விரும்புவார்கள், நேர்மையாக இருக்க விரும்புவார்கள். நேர்மையை தவறியவர்களின் தொடர்பை துண்டித்துக் கொள்ள தயங்க மாட்டார்கள். மனதில் பட்டதை பட்டபடியாக வெட்ட வெளிச்சமாக பேசிவிடுவார்கள். கோபம் என்பது இவர்களுடைய இயல்பான குணமாக இருக்கும். ஆனால் இவர்களுடைய கோபத்தால் யாரும் பாதிக்கப்பட மாட்டார்கள். கோபம் இருக்கும் இடத்திலே குணம் இருக்கும் என்று சொல்லுவதைப் போல இவர்கள் கோபப்பட்டாலும் கூட எக்காரணத்தை கொண்டு மற்றவர்களுக்கு தீம்பழைக்கும் காரியத்தை செய்ய மாட்டார்கள். சந்தனக்கட்டையை போல தான் தேய்ந்து மற்றவருக்கு மனம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பக்குவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உலக வாழ்க்கையில் பொருளாதாரத்திலே சற்று தேக்கத்தைத்தான் சந்திப்பார்கள். இவர்களை புரிந்து கொண்டு இவர்களை அணுகி வந்தவர்களுக்கு இவர்கள் மனப்பூர்வமாக ஆசி வழங்குவார்கள். இவர்களை சந்தித்தவர்கள், இவர்களுக்கு ஆசி பெற்றவர்கள் தங்களுடைய துன்பங்களிலிருந்து விடுபடுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, ஒருவருடைய ஜாதகத்தை கொண்டு மாத்திரம் ஒருவர் மேன்மை அடைவாரா என்று சொல்லுவது கடினம். ஜோதிடத்தில் இன்னும் எண்ணற்ற நுணுக்கங்கள் இருக்கின்றன. அவற்றை கொண்டும் ஒருவருடைய ஜாதகத்தை ஆராய்ந்து இவர் ஞானத்திற்கானவரா என்பதை கண்டுபிடித்து விட முடியும். ஆனால் நாம் இந்த பதிவின் தொடக்கத்திலே சொன்னதைப் போல ஞானபிதாவிடம் உங்களை ஒப்படைத்து சரியாக யோக பயிற்சி செய்து வரும்போது உங்களுடைய பிராணசக்தியின் ஆற்றல் அதிகரிக்கும். அதாவது அவுட்டர் ஆரா, இன்னர் ஆரா ஆகியவையெல்லாம் பலப்பட்டுவிடும். இந்த ஆறாவை தொலைத்து கோள்களின் கதிர்வீச்சுக்கள் உங்களை தீண்டாது. அது காரணமாக நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர்களாக திகழ்வீர்கள். மற்றவர்கள் வேகமாக பயணித்து வெற்றி முனைக்கு சென்றிருந்தாலும் கூட நீங்கள் சற்று தாமதமானாலும் வெற்றியை சந்திப்பீர்கள். எது எப்படியாக இருந்தாலும் sidhavithya போன்ற ஞானோபதேசங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்றாலே நிச்சயமாக உங்களுக்கு முற்பிறவியின் அமைப்பு இருக்கிறது என்பது பொருள்.
நம்மை சுற்றி வாழ்ந்திருக்கும் பலரும் மனம் போன போக்கில் வாழ்ந்திருக்க, நாம் மாத்திரம் இந்த sidhavithya என்கிற வாசி பயிற்சிக்குள்ளே வந்ததன் காரணம் என்ன? நாம் முற்பிறவியிலேயே இதற்கான அமைப்பை கொண்டு பிறந்திருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய ஜாதகத்திலே குரு என்கிற கிரகத்தின் ஆசி என்பது இருக்கத்தான் செய்யும். எனவே இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு உங்களை நீங்களே குழப்பிக் கொள்ளாமல், ஐயா நாம் கேட்ட கேள்விக்கு ஜாதகத்தை பார்த்து சொல்ல மறுத்து விட்டாரே என்று வருத்தப்படாமல் உங்கள் பயணத்தை நீங்கள் நேராக நடத்தியபடியாக இருங்கள். நிச்சயம் நீங்கள் வெல்வீர்கள். நீங்கள் வெல்லாவிட்டால் யார் வெல்வார்கள்? வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.